இந்த நாட்டு மக்களுக்காக நீங்கள் எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த நாட்டில் முன்னேற்றத்துக்காக எத்தனை முறை யார்கிட்ட முறையிட்டிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த நாட்டில் தமிழோ தமிழர்களோ இல்லை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உழைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாக்கு கேளுங்களேன், என்ன தப்பு?
கண்டிப்பாக இதில் இது ரொம்ப நாளாகவே இந்த இந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது.
தமிழர்களுக்கு
ஆனால் இன்றைக்கி நீதித்துறை கரெக்டான ஒரு முடிவு எடுத்து நீங்கள் வந்து எலெக்ஷன் வந்ததுன்னா அனைத்து கட்சியும் வந்து ரோட்டில் இறங்கி ஓட்டு கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒன்று தொலைக்காட்சியில் உட்காந்து கேளுங்க. ரோட்டில் எவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ பிரச்சனை ஆகுது, அவன் அவன் அடிச்சுக்கிறான், இதனால் வந்து மோட்டிவேஷன் நிறைய ஆகுது. இந்த பிரச்சனைலாம் வரதானே செய்யுது.
இதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் ஏன் போகிறீங்க? முதலமைச்சரும் வழிகாட்டணும், நாங்கள் போக மாட்டோம், இனிமே ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேசுவோம் அப்படின்னு இருக்கணும். அதே மாதிரி பிரதம மந்திரி இருக்கணும். அப்புறம் நீங்கள் மட்சி கட்சிக்காரங்க, ஆனால் நீங்கள் எல்லாம் நடிகர்களாகவே இருக்கீங்களே, நடிகர்களாக எல்லாருமே தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து
நாடு எல்லாமே யார் ஜனநாயக நாடுங்க, யார் வேணால் அரசியலுக்கு வரலாம்.
தமிழ்நாட்டினுடைய தலை வரலாம், ஆனால் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து சினிமாவை பார்த்து தான் தலைவனை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கு பாருங்க.
அது நம்மளுடைய தப்பு கிடையாதுல்ல, மக்களுடைய மக்களுக்கு.
ம் இல்லை இல்லை, மக்களுக்கும் மக்களுக்கும் தான்.
ஆமாம் ஆமாம்.
மக்கள் நீங்கள் ஏன்பா அதுக்குன்னு உழைக்கிறவன், பக்கத்தில் இருக்கிறவன், எதிர்த்த வீட்டில் குடியிருக்கிறவன், அவன் பேசுறது ஏதாவது நாலு சொல்லுந்தா கேட்டு அவன் முன்னால் போங்கப்பா. என்ன சினிமாக்காரனை பார்த்துட்டு பார்த்து போகிறீங்க?